Welcome to Sindhu Samayal.
அனைவருக்கும் இனிய பொங்கல் நல்வாழ்த்துக்கள். நம்ம இன்னைக்கு பார்க்க போறது தித்திப்பான சர்க்கரை பொங்கல். ஒரு டம்ளர் பச்சரிசி, ஒன்றரை டம்ளர் வெல்லம், நெய் அரை கப், கிஸ்மிஸ் பழம் அரை கப் பால், முந்திரி, ஒரே ஒரு ஸ்பூன் பாசிப்பருப்பு. அரிசியும் பருப்பையும் நல்லா ஒரு மணி நேரம் ஊற வச்சு கழுவி வச்சு
கடாயில் எந்த டம்ளரால் அரிசி எடுத்தோமோ அதே டம்ளரில் நாலு கப் தண்ணி சேர்த்துக்கலாம்.
தண்ணி கொஞ்சம் கொதிக்கட்டும். கொதிச்சோடனே நம்ம அரிசி போடலாம். தண்ணி நல்லா கொதிச்சிருச்சு. நம்ம கழுவி வச்சிருக்க அரிசி பருப்பை சேர்த்துடலாம். பாசி பருப்பு ரொம்ப அதிகமாக சேர்க்கக்கூடாது. ஒரு ஸ்பூன் சேர்த்தாதான் அந்த நல்லா டேஸ்ட் நல்லா இருக்கும். ரொம்ப கொஞ்சமாக இப்படி உப்பு சேர்த்துக்கிட்டு நல்லா குலைவாக வேக வைக்கணும். அடுப்பை மிதமான தீரை வச்சு அப்பப்போ கிண்டி விட்டு இதை குலைவாக வேக வைப்போம். நம்ம எடுத்து வச்சிருக்க நெய்யில் பாதி நெய்யை சேர்த்துக்கிட்டு முந்திரி திராட்சையை வறுத்து எடுத்துடலாம். இப்போ முந்திரி சேர்த்துடலாம். முந்திரி வறுபட்டுருச்சு. இப்போ கிஸ்மிஸ் பழம் சேர்த்து வறுத்து எடுத்துக்கலாம். கிஸ்மிஸ் பழம்லாம் நல்லா உப்பி வரும். அப்போ நம்ம அடுப்பை ஆஃப் பண்ணிடலாம். இப்போ நல்லா மசிஞ்சு வெந்துருச்சு அரிசியும் பருப்பும். இப்போ நம்ம எடுத்து வச்சிருக்க அரை டம்ளர் பால் சேர்த்துக்கலாம். பால் சேர்த்த பிறகு கைவிடாமல் கிண்டணும், இல்லைன்னா கொஞ்சம் அடி பிடிக்க ஆரம்பிக்கும். பால் எதுக்காக நல்லா சாஃப்டாக இருக்கும் இந்த பொங்கல். ஆறு நாளும் நல்லா அப்படியே தளதளனே இருக்கும். இப்போ நம்ம எடுத்து வச்சிருக்க வெல்லத்தை சேர்த்துக்கலாம். இந்த வெல்லத்தில் மண் இல்லாதனால நான் அப்படியே சேர்த்துக்கிட்டேன். உங்கள் வெல்லத்தை பொறுத்து நீங்கள் வேணால் பாகு மாதிரி காய்ச்சி கூட ஊற்றிக்கலாம். வெல்லம் நல்லா கரைஞ்சிருச்சு. கொஞ்சம் ஏலக்காய் தூள் சேர்த்துக்கலாம். நம்ம வறுத்து வச்சிருக்க கிஸ்மிஸ் பழம் முந்திரி பருப்பையும் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு ஒரு கிளறி கிளறிட்டு மீதமுள்ள நெய்யையும் சேர்த்துக்கலாம். ஒரு கொதி கொதிக்கட்டும். நல்லா கொதிச்சிருச்சு. சக்கரை பொங்கல் ரெடி ஆயிடுச்சு. நான் பவுலில் டிரான்ஸ்ஃபர் பண்ணி காமிக்கிறேன். நல்லா கம கம நெய் வாசனையோட சக்கரை பொங்கல் ரெடி ஆயிடுச்சு. நீங்களும் இதே அளவுகளோட அந்த சக்கரை பொங்கலை செஞ்சு பார்த்துட்டு கமெண்ட்ல சொல்லுங்க, ஷேர் பண்ணுங்க. மறக்காம சிந்து சமையலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி. வாழ்க வளமுடன்.